நண்பர்களுக்கு வணக்கம். தோட்டத்துக்கு குறித்த நேரத்தில் அந்தந்த செடிக்கு என்னென்ன தேவையோ அந்த மாதிரி நாம் உரங்களை கொடுக்கணும். பூக்கிற பருவத்தில் இருக்கிற செடிகளுக்கு ஏற்ற மாதிரியும் காய்க்கிற பருவத்தில் இருக்கிற செடிகளுக்கு ஏற்ற மாதிரியும் உரங்களை கொடுக்க வேண்டியது ரொம்ப அவசியம். மாதம் ஒரு முறை திடவ உரத்தை கொடுத்துருந்தாலுமே கூட வார வாரம் நாம் ஏதாவது ஒரு திரவ உரத்தை கொடுக்கணும். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னாக்க, இந்த திட உரங்கள் அது மக்கி, அதாவது மண்ணில் சேர்ந்து பாக்டீரியாக்களால் உறிஞ்ச தன்மையை ஏற்று அதுக்கப்புறம் தான் செடிகள் அதை உறிஞ்சிக்கும். ஆனால் நாம் திரவ உரம் கொடுத்தோம் அப்படின்னு சொன்னால் அது இம்மீடியட்டாக செடிகளுக்கு போய் சேர்ந்துடும். ஆக திரவ உரம் இந்த மாதிரி செடிகளால் ஏற்றுக்கிற வகையில் கன்வெர்ட் ஆகிறதுக்கு முன்னாடி தொடர்ந்து செடிகளுக்கு உரங்கள் கிடைக்கணும் அப்படின்னு சொன்னால் நம்ம வாரம் ஒரு முறை ஏதாவது ஒரு திரவ உரத்தை கொடுக்கணும். எங்கள் தோட்டத்துக்கு திரவ உரம் கொடுத்து 10 நாள் ஆயிடுச்சு. சில காரணங்கள்னால ஒரு வாரத்தில் கொடுக்க முடியல. அதுக்கு இன்றைக்கி கொடுக்குறோம். நாம் எந்த உரத்தை எப்படி கொடுக்குறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இந்த உரம் தயாரிக்கிறதுக்கு தேவையான பொன்னாங்கண்ணி கீரையை நாம் இங்கேருந்தே நம்ம தோட்டத்தில், மாடி தோட்டத்திலேருந்தே எடுத்திருக்கோம். இது பாருங்கள், கும்குவாட் ஆரஞ்சு செடி. இந்த கும்குவாட் ஆரஞ்சு செடி அதே தொட்டிலே க்ரோ பேக்லேயே இவ்வளவு பொன்னாங்கண்ணி கீரைகள் வளர்ந்துருக்கு பாருங்கள். தானாக வளர்ந்தது தான். இதை எடுத்து நாம் உபயோகப்படுத்திக்கலாம். ஏன் உங்களுக்கு சமையலுக்கு வேண்டாமா அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். சமையலுக்கு இன்னொரு பெரிய கீரை பேக்கில் நிறையா கீரைகள் இருக்குது, பொன்னாங்கண்ணி கீரை. அதனால் இதில் இருக்கிறத நம்ம எடுத்துக்கலாம். இது கும்குவாட்டு செடிக்கு போகிற சத்தை எல்லாமே கூட இந்த பொன்னாங்கண்ணி கீரை அப்படியே உறிஞ்சிக்குது. எவ்வளவு கீரை இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நாம் எடுத்துக்கலாம், சேகரித்து எடுத்துக்கலாம். எவ்வளோ பெரிய செடி இங்கே பாருங்கள். இதை வச்சு நாம் உரம் தயாரிக்கலாம். அந்த திரவ NPKயை தயாரிக்கிறதுக்கு இந்த 3 பொருள்கள் இருந்தாலே போகிறோம். முதல்ல இங்கே நாம் பார்த்தோம்னு சொன்னால் இது பொன்னாங்கண்ணி கீரை, சிகப்பு பொன்னாங்கண்ணி கீரை. பொன்னாங்கண்ணி கீரை தான் கீரைகளின் ராணி அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் இரும்பு சத்து, மெக்னீசியம், கால்சியம், புரோட்டீன், அதுக்கு அடுத்தது விட்டமின்கள் A, B, C எல்லாம் இருக்குது. அதிக சத்து மிகுந்தது இந்த பொன்னாங்கண்ணி கீரை. இதில் இருக்கக்கூடிய புரோட்டீனும் இரும்பு சத்தும் நமக்கு அந்த தழை சத்தை கொடுக்கக்கூடியது. இதுவே ஒரு தழை தான். இதை சேர்க்கறதுனால நமக்கு தழை சத்து நிறையா கிடைக்கும். நைட்ரஜன், தழை சத்துனாலே நைட்ரஜன் அப்படின்னு தான் நமக்கு தெரியும். இந்த இலைகளில் இருக்கிற கூடிய அந்த பச்சையத்தை தயாரிக்கிறது தான் அந்த நைட்ரஜன், மெக்னீசியம், இரும்பு இதெல்லாம் சேர்ந்து. ஆக இது ஒரு சிறந்த தழை சத்தாக இது நமக்கு செயல்படும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது பாஸ்பரஸ். பாஸ்பரஸ்னால் அதை மணிச்சத்து அப்படின்னு சொல்லுவோம். இந்த வாழைப்பழத்தில் மணிச்சத்தும் இருக்குது, அந்த சாம்பல் சத்தும் இருக்குது. பொட்டாசியம், பாஸ்பரஸ் அண்ட் பொட்டாசியம் அதிக அளவில் இருக்குது. ஆக இது மூணையும் நம்ம சேர்த்தோன்னாக்க NPK ரெண்டுமே இதில் இருக்குது. அது தவிர இந்த வாழைப்பழத்தில் இரும்பு, கால்சியம், மெக்னீசியம், ஜிங்கு இந்த மாதிரி பல்வேறு விதமான சத்துக்களும் விட்டமின்களும் நிறையா இருக்குது. அதனால் இந்த ரெண்டு பொருளையும் நாம் ஒன்றா சேர்த்து அதை நொதிக்க வைக்கிறதுக்கு இந்த நாட்டு சர்க்கரை, இதில் கால்சியம், இரும்பு இந்த மாதிரி நுண்ணூட்ட சத்துக்களும் இருக்குது. அப்படி இந்த மாதிரி ஒரு திரவ உரத்தை நாம் தயார் பண்ணும் பொழுது அதிக அளவில் நைட்ரஜன் சத்து, பாஸ்பரஸ் சத்து, பொட்டாசியம் சத்து இருக்கும். அது தவிர மற்ற நுண்ணூட்ட சத்துக்களும் இருக்கிறதுனால இதுவும் ஒரு சிறந்த திரவ உரமாக இருக்கும். நீங்கள் எப்போதுமே திரவ உரத்தை தான் போடுறீங்களே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். நாங்கள் வந்து திட உரமும் கொடுக்குறோம். அதாவது ஆட்டு எரு, கிச்சன் வேஸ்ட் கம்போஸ்ட்டு, தொழு உரம், மக்கிய தொழு உரம் இதெல்லாமே கொடுக்குறோம். அது ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை தான் கொடுப்போம். புண்ணாக்கு அது தவிர இந்த வேப்பம் புண்ணாக்கும் கடலை புண்ணாக்கும் கொடுக்குறோம். அதெல்லாம் தவிர வார வாரம் நாம் ஏதாவது ஒரு திரவ உரம் இந்த மாதிரி செய்து கொடுக்கணும். அப்போ தான் மாடியில் இருக்கிற இந்த செடிகள் எல்லாம் வந்து நல்லா செழிப்பாக வளரும். எப்படி தான் இருந்தாலும் மாடியில் ரெஸ்ட்ரிக்டட் ஏரியாவில் வளரும் பொழுது நாம் வந்து அதுக்கு எப்போதும் உரங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இப்போ இதை எப்படி உரமாக்கணும் அப்படின்னு சொன்னால், இந்த பொன்னாங்கண்ணி கீரையும் இந்த வாழைப்பழம் எல்லாமே மிக்சியில் போட்டு அரைச்சி நாட்டு சர்க்கரையை போட்டு நல்லா கலந்து ஃபெர்மெண்ட் பண்ண வேண்டியதுதான். ஒரு மாதத்துக்கு அதை நிழலில் வைக்கணும். இதில் எல்லாம் தண்ணி சேர்க்க போகிறதில்ல நாம். அதனால் வந்துட்டு அதை நிழலில் வச்சு நாம் உபயோகப்படுத்தும் பொழுது 6 மாதம் வரைக்கும் கூட அதை உபயோகப்படுத்தலாம். தண்ணி சேர்த்துட்டோம் அப்படின்னு சொன்னால் அதை வந்து நாம் ஒரு 10 நாள் 15 நாளைக்குள்ளே உபயோகப்படுத்தணும். இப்போ வாங்க இந்த மாதிரி மிக்சி கண்டெய்னரில் போட்டு எடுத்துக்கிட்டு வந்துடலாம். இந்த வாழைப்பழம் பாருங்கள் எவ்வளோ தூரம் கனிஞ்சு இப்படி போயிருக்கு. இப்படி இருக்கிற வாழைப்பழங்களே போடலாம், நல்லது, சிறந்தது. இந்த சாம்பல் சத்து அதிகமாக இருக்கிறதுனால, பொட்டாசியம் அதிகமாக இருக்கிறதுனால தான் இப்படி கருப்பு கலராக இருக்குது. இந்த மாதிரி வீட்டில் வீணாக போன பழங்களை வச்சு நாம் உரம் தயாரிக்கலாம். இதனால் இது இப்போ நமக்கு செலவு இல்லை. இந்த கீரையும் நம்ம தோட்டத்திலிருந்தே தான் பறித்தது. ஒரு கண்ணியை நீங்கள் ஒரு சின்ன பீஸை ஒரு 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 ஜானுக்கு நட்டு வச்சிங்கன்னு சொன்னாக்க அதுவே நம்ம தோட்டத்தில் படர்ந்து நிறையா வந்துடும். இந்த மாதிரி செலவு இல்லாமல் நாம் உரங்களை தயார் பண்ணி மாடி தோட்டத்தில் செடிகளை வளர்க்கலாம். பொன்னாங்கண்ணி கீரையை மிக்சியில் போட்டு எடுத்தாச்சு. இப்போ இதில் கொட்டிக்கலாம். அப்படியே வருது பாருங்கள், ரொம்ப டைட்டாக இருக்குது. நீங்கள் மிக்சியில் போட்டு அரைக்க முடியல அப்படின்னு சொன்னால் லேசாக தண்ணி தெளிச்சுக்கலாம். இந்த மாதிரி ஃபுல்லாக கொட்டிக்கணும் அந்த கண்டெய்னரில். வாழைப்பழத்தை இப்படி தனித்தனியாக எடுத்துக்கிட்டு தோலோடவே போட்டு நாம் அதை மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். வாழைப்பழத்தையும் போட்டு எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதை இப்படி இதையும் இந்த கீரை பேஸ்ட்டோடு சேர்த்துக்கலாம்.
இந்த மாதிரி சேர்த்துக்கலாம், ஃபுல்லாக சேர்த்துக்கணும். இதை சேர்த்துட்டு இதில் நாட்டு சர்க்கரை கொஞ்சம் தாராளமே போடலாம். 100 கிராம் நாட்டு சர்க்கரை போட்டிருக்கேன். போட்டுட்டு இதை நல்லா கலந்து விட்டுறணும். கலக்க கலக்க கொஞ்சம் தண்ணி விட்ட மாதிரி கொஞ்சம் லூஸ் ஆகும். நல்லா ரெண்டும் ஒன்றா சேர்கிற மாதிரி, 3 பொருளும் ஒன்றா சேர்கிற மாதிரி நல்லா கலந்து விட்டுறணும். கலந்து விட்டுட்டு இதை ஒரு மூடி உள்ள டப்பாவில் ஒரு கண்டெய்னரில் போட்டு மூடி நிழலான இடத்துல வைக்கணும். நிழலான இடம் இல்லை, வைக்க முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு பிளாக் கண்டெய்னரில் போட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், நான் ஒரு பிளாக் கண்டெய்னர் எடுத்து வச்சுருக்கேன். இது ரொம்ப நல்லா பெஸ்ட்டாக இருக்கும். இதில் போட்டு மூடி நம்ம வந்து தோட்டத்தில் வேணாலும் வச்சுக்கலாம், செடிங்களுக்கு அடியில், அப்படி இல்லைன்னாலும் வீட்டில் கூட வச்சுருக்கலாம். உபயோகப்படுத்துகிற அன்னைக்கு இதை வந்து நாம் எடுத்துக்கலாம். இப்போ நாம் கலந்து வச்சுருக்கிறத இந்த பிளாக் கண்டெய்னரில் போட்டுக்குவோம். போட்டுட்டோம். இதோட மூடியை போட்டு மூடி வச்சுருக்கலாம். இது அப்போ அடிக்கடி திறந்து பார்க்கணுன்னு கூட ஒன்றும் இல்லை. ஒரு வாரம் கழித்து ஒரு திறந்து விட்டு லேசாக கலந்து விடலாம். இது அப்படியே வச்சுருக்கலாம். 6 மாதம் வரைக்கும் கூட நாம் இதை உபயோகப்படுத்தலாம். ஆனால் இதுக்கு முன்னாடியே நான் வந்து இதே மாதிரி ஒன்று தயாரித்து வச்சுருக்கேன். அதை இப்போ உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இதுதான் முன்னாடியே தயார் பண்ணி வச்சுருக்கிறது. இப்போ உள்ளே பார்க்கலாம் பாருங்கள். பாருங்கள் எப்படி ஃபெர்மெண்ட் ஆகி இருக்குது. இது அவ்வளவும் நுண்ணுயிரிகள் தான், நன்மை செய்யக்கூடிய நுண்ணுயிரிகள். அந்த பச்சை கலரே பாருங்கள் நமக்கு வெள்ளையாகி போயிடுச்சு. அவ்வளோ அளவுக்கு அதில் நுண்ணுயிரிகள் வளர்ந்துருக்கு. இந்த மாதிரி நாம் இந்த பொருள்கள்லாம் கிடைக்கும் பொழுது செஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னாக்க நமக்கு எப்போல்லாம் தேவைப்படுதோ அப்போல்லாம் ரெடியாக நாம் உபயோகப்படுத்திக்கலாம். இந்த உரத்தை நொதிக்க வச்சு 10 நாளைக்கு மேலாச்சு. இப்போ இதை மாடிக்கு கொண்டு வந்துட்டோம். இதை திறந்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இங்கே பாருங்கள், உள்ளே எவ்வளவு அருமையாக எப்படி ஃபெர்மெண்ட் ஆகியிருக்கு பாருங்கள். ரொம்ப ரொம்ப சத்து மிகுந்தது இது. நுண்ணுயிரிகள் அதிகமாக இருக்குது இந்த உரத்தில். இப்போ இந்த உரத்தை வந்து ஒரு குச்சியை வச்சு நல்லா கலந்து விட்டுக்குவோம். நல்லா கலந்து விடணும். எவ்வளோ திக்காக இருக்குது பாருங்கள். ஆக இதை இந்த மாதிரி ஃபுல்லாக கலந்து விட்டுக்கிட்டு இது கிட்டத்தட்ட ஒரு 2 லிட்டருக்கு இருக்குது. இதை வந்து ஒரு 25 லிட்டர் பக்கெட்டில் தண்ணி எடுத்து ஒரு 23 லிட்டர் தண்ணி எடுத்து 2 லிட்டர் இந்த உரத்தை சேர்த்துட்டு நம்ம இதை 25 லிட்டர் ஆக்கிக்கலாம். ஏன்னா வந்து நல்லா திக்காக இருக்கிறதுனால இதை அப்படியே 25 லிட்டராக மாற்றிக்குவோம். இப்படி கழுவி ஊற்றிடலாம் இந்த கண்டெய்னரையும்.
எவ்வளோ அடர்த்தியாக என்ன அருமையான உரம் பாருங்கள். அப்படியே ஸ்வீட் வாசம் தான் அடிக்குது, எந்த ஒரு ஸ்மெல்லும் கிடையாது. இந்த பொன்னாங்கண்ணி கீரையில் இருக்கிற பச்சையம் தழை சத்து, அதனால தான் இது இந்த கலரில் இருக்குது. இந்த மாதிரி இதை வந்து நாம் கலந்து வச்சதுக்கப்புறம் தோட்டத்தில் இருக்கிற எல்லா செடிகளுக்குமே கொடுத்து விட்டுறலாம். காரணம், எல்லா செடிகளும் இப்போ பூத்து காய்ச்சிக்கிட்டு இருக்குது. அதோட கூட இங்கே நாங்கள் வச்சு வளர்க்கிற அந்த சீத்தாப்பழ செடியும் இப்போ வந்து பிஞ்சு விட்ருக்கு. முதல்ல இந்த சீத்தாப்பழ செடிக்கு ஊற்றிடலாம். இங்கே பாருங்கள், இந்த செடியில் பிஞ்சுகள் இருக்குது. இங்கே உங்களுக்கு காட்டுவேன் பாருங்கள், பிஞ்சு பாருங்கள், இந்த மாதிரி நிறையா பிஞ்சுகள் இருக்குது. அதனால் காய்க்கிற சமயத்தில் இந்த உரத்தை கொடுத்தோன்னா நல்லா நிறையா பிஞ்சுகள் வரும். பக்கத்திலே பதியம் போட்ட சாமந்தி செடி நல்லா வளர்ந்து வருது. அது பூக்கவும் ஆரம்பிச்சிருச்சு. அதனால் இன்னும் செடி வந்து பெருசாக ஆகணும், வளரணும் அப்படின்னாக்கா இந்த உரத்தை, திரவ என்பிகே உரத்தை நாம் கொடுத்துடலாம். கொடுக்கறதுக்கு முன்னாடி ஒவ்வொரு தடவையும் நல்லா இப்படி கலந்து விட்டுக்கிட்டோன்னா தான் நல்லா அடியில் இருக்கிற அந்த டஸ்டெல்லாம் வந்து தண்ணியில் வரும். இதை ஒன்றும் ஃபில்ட்ரு பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம லேட்டஸ்ட்டாக நட்ட கத்திரி செடி, அதாவது முள்ளு கத்திரி, இலவம்பாடி முள்ளு கத்திரி, இது வந்து பூக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த செடியில் பாருங்கள் எவ்வளோ மொட்டுக்கள் இருக்குது. அதனால் இந்த கத்திரிக்காய் செடி, இங்கே நட்டிருக்க எல்லா கத்திரிக்காய் செடிக்கும் இந்த உரத்தை கொடுத்து விட்ருவோம். இங்கே தம்பட்டை அவரை செடி பாருங்கள், மொட்டுக்கள் வர ஆரம்பிச்சிருச்சு, இது பூக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த சமயத்தில் இதுக்கு சத்து நிறையா தேவை. அதனால் இந்த தம்பட்டை அவரை செடிக்கும் இந்த உரத்தை கொடுத்து விட்ருவோம். இந்த லாங் பீன்ஸ் செடிகள், அடுத்து இங்கே பார்த்தோன்னாக்கா இந்த வெண்டைக்காய் செடிகள், எவ்வளோ வெண்டைக்காய் செடி இருக்குது பாருங்கள். எல்லாமே இப்போ பூத்து காய்ச்சிக்கிட்டு இருக்குது, உங்களுக்கு தெரியும் வீடியோவில். அதனால் தோட்டத்தில் இருக்கிற எல்லா செடிகளுக்குமே இந்த உரத்தை நாம் கொடுத்துடலாம். இந்த உரத்தை வடிகட்டி சரிக்கு சரி தண்ணி சேர்த்து இலைகளுக்கு மேலேயும் ஸ்ப்ரே பண்ணி விடலாம். அப்படி நாம் ஸ்ப்ரே பண்ணி விடும் பொழுது இலைகள் சீக்கிரமாக வாடி போகாமல், மஞ்சளாகி கொட்டி போகாமல் தொடர்ந்து பசுமையாக இருக்கும். இலைகள் நல்லா பசுமையாக இருந்தால் தான் செடி வந்து சத்து பொருள்களை உற்பத்தி பண்ணும், நமக்கு மகசூலும் அதிகமாக கிடைக்கும். இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்குவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.